எர்ணாகுளத்திலிருந்து தமிழக நகரங்கள் வழியாக வாரணாசிக்கு சிறப்பு ரயில்கள். கேரள மாநிலம் எர்ணாகுளத்திலிருந்து தமிழக நகரங்கள் வழியாக வாரணாசிக்கு வரும் முப்பது மற்றும் பிப்ரவரி மூன்றாம் தேதிகளில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதுகுறித்து தென்னக ரயில்வே சார்பில் செவ்வாய்க்கிழமை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், நாட்டில் மகா மகோத்சவம் சிறப்பாக நடைபெறும் நிகழ்வாகும். ஆகவே இந்த நிகழ்வை முன்னிட்டு மக்கள் கூட்டத்தை சமாளிக்கும் வகையில் வாரணாசியிலிருந்து வரும் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு சிறப்பு விரைவு ரயில் எண் பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஐந்து எட்டு புறப்பட்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு எர்ணாகுளம் நிலையத்தை சென்றடையும். மறுமார்க்கத்தில் எர்ணாகுளத்திலிருந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் எண் பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஐந்து ஏழு பிப்ரவரி ஆறாம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கு வாரணாசி சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு ரயிலில் இரண்டு முதல் வகுப்பு குளிர்சாதன பெட்டிகளும், இரண்டு குளிர்சாதன வசதி ஈரடுக்கு பெட்டிகளும், மூன்று குளிர்சாதன வசதியுள்ள மூன்றடுக்கு பெட்டிகளும், ஆறு தூங்கும் வசதியுள்ள பெட்டிகளும், ஐந்து பொது இரண்டாம் வகுப்பு பெட்டிகளும், இரண்டு இரண்டாம் வகுப்பு பெட்டிகளும் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக நகரங்கள் வழியாக இது செல்கிறது. சிறப்பு ரயில்கள் தமிழகத்தின் கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர், கூடூர் ஆகிய நகரங்கள் வழியாக செல்கிறது. சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு புதன்கிழமை முதல் தொடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.